ஹாப்பி டே. பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து டிஜிட்டல் கரன்சியை இணைக்க போறாங்களா? ரிசர்வ் வங்கியின் திட்டம் தான் என்ன? இதை பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். பிரிக்ஸ் நாடுகளின் அதிகாரப்பூர்வ மத்திய வங்கி டிஜிட்டல் கரன்சிகளை ஒன்றிணைக்க இந்திய ரிசர்வ் வங்கி பரிந்துரை செய்துள்ளது. நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகமும் மற்றும் சுற்றுலா பயணங்களுக்கான பண பரிமாற்றத்தை செய்யறதே அதை ஈஸியா கொண்டு வரதுக்காக தான் இந்த பிரிக்ஸ் கரன்சி. அதோட நோக்கமே இதுதான். இதுக்கான காலக்கெடு பார்த்தீங்கன்னா இந்தியா நடத்த இருக்கும் 2026 பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் தான், அந்த நிகழ்ச்சியில தான் இந்த திட்டத்தை சேர்க்க ரிசர்வ் வங்கி பரிந்துரைச்சிருக்கு. இது எப்ப நடக்க போகுதுன்னா இந்த வருஷம் ஆகஸ்ட் ஆர் செப்டம்பர் மந்த்ல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. டேட் இன்னும் முழுசா சொல்லல. அப்ப இப்போதைய நிலையை பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் உறுப்பினர்கள் யாரும் இன்னும் முழுமையா டிஜிட்டல் கரன்சியை அறிமுகப்படுத்தல. அப்படி இல்லாட்டினாலும் இந்தியா, சீனா, பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா 5 நாடுகளும் தற்போது இதற்கான சோதனைகளை நடத்திட்டு வர்றாங்க. அப்ப இது இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, இ ருப்பி டிசம்பர் 2022 தொடங்கப்பட்ட போது 7 மில்லியன் சில்லறை பயனாளர்களை இது பெற்றிருக்கு. இந்த முயற்சி அமெரிக்க டாலர் மீதான தேவையை குறைக்க கூடும். அப்படி இருந்தாலும் இது டாலருக்கு எதிரானது அல்லன்னு சொல்லியிருக்காங்க. பரிவர்த்தனைகளை ரொம்ப சீக்கிரமா பண்றதுக்கு இந்த ரிசர்வ் வங்கி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த இணைப்பு வெற்றிகரமா அமையணும்னா தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பும் தேவை, நிர்வாக விதிகளும் தேவை, வர்த்தக நிலுவைகளை தீர்ப்பதற்கான ஒரு வழிகளும் தேவைன்னு சொல்லியிருக்காங்க RBI. So பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த திட்டம் எப்படி வரப்போகுதுன்னு. இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது UAE, ரெண்டு நாடும் சேர்ந்து தன்னுடைய வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இது எஸ்டர்டே ட்ரேட் டீல்ல நடந்திருக்கு. தற்போது ஆண்டுக்கு $100 பில்லியன் இருக்கும் இருதரப்பு வர்த்தகத்தையும் 2032ஆம் ஆண்டுக்குள்ள $200 பில்லியன், அதாவது 2 மடங்கு அதிகமா உயர்த்த வேணும்னு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. இதை பத்தி ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடா நம்ம பார்க்கலாம். First HPCL, Hindustan Petroleum Corporation Limited, India சேர்ந்த இந்த நிறுவனமும் அபுதாபி தேசிய எண்ணெய் நிறுவனம் ADNOC சொல்ற நிறுவனமும் 10 ஆண்டு கால எரிவாயு LNG ஒப்பந்தத்துல HPCL கையெழுத்திட்டிருக்கு. 2028 முதல் ஆண்டுக்கு 0.5 மில்லியன் மெட்ரிக் டன் எரிவாயு விநியோகத்தை இது உறுதி செஞ்சிருக்கு. இது நிறுவனத்தின் நீண்டகால எரிசக்தி தேவையும் லாபத்தையும் நிலைப்படுத்தும்னு HPCL சொல்றாங்க.
அடுத்தது பொதுத்துறை வங்கிகள் பயன்பெறலாம். ஏன்னா பாரத் ஸ்டேட் பேங்க், அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற பெரிய வங்கிகளே டிஜிட்டல் ரூபாய் சோதனையில முன்னிலையில இருக்காங்க. எல்லை தாண்டிய பண பரிமாற்றம் எளிதாக்குதல் இதெல்லாம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த சோதனை நடத்துறதுல முடிவுக்கு வரும். ஏன்னா ரிசர்வ் வங்கி டிஜிட்டல் கரன்சி இ ருபி மற்றும் பிரிக்ஸ் நாடுகளின் இணைப்பு திட்டம் இவங்களுக்கு சாதகமா இருக்கு. அடுத்தது பாதுகாப்பு துறை. காரணம் என்னன்னா இரு நாடுகளும் இணைந்து பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையிலான ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தம் முடிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு அதோட தாக்கமா HACL, BEL போன்ற நிறுவனங்கள் புதிய ஏற்றுமதி வாய்ப்புகள், தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தது ஐக்கிய அரபு அமீரக முதலீடுகள் மற்றும் வர்த்தக விரிவாக்கம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா குஜராத்தின் டொலரா மற்றும் கிஃப்ட் சிட்டி பகுதியில் அமீரகத்தின் DP world போன்ற நிறுவனங்கள் முதலீடு செய்ய இருக்காங்க. அப்ப கடல் வழி வர்த்தகம் மற்றும் துறைமுக கட்டமைப்பு மேம்பாடு அதிகரிக்கும். அதானி போர்ட்ஸ் போன்ற நிறுவனங்கள் வருவாயும் இதனால அதிகரிக்க வாய்ப்புள்ளது. LTIMindtree Q3 result கொடுத்திருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸ்ல பார்க்கலாம். Revenue from operation 11.6% year on year பேசிஸ்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 10.5% டவுன் ஆயிருக்கு. Operating EBITDA margin 230 basis point increase ஆயிருக்கு. ஆனால் ஷேர் இன்னைக்கு மோர் தென் 7% டவுன் ஆயிருக்கு. ஏன்னா ப்ராஃபிட் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த 10.5% இயர் ஆன் இயர் டிக்ளைன்றது அவங்களோட 590 crore one time provision. எதுக்காகனா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக, நியூ கவர்மெண்ட் லேபர் கோட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ஒரே ஒரு டைம் ஃபுல் பேமெண்ட்டாக செலவு பண்ணியிருக்காங்க 590 crore. So அதனால ப்ராஃபிட் மிஸ் ஆயிருக்கு. ஷேரும் இன்னைக்கு டவுன் ஆயிருக்கு. ஆதித்யா பிர்லா ஃபேஷன் பங்கு இன்னைக்கு பயங்கரமா அடி வாங்கியிருக்கு. என்ன ரீசன்? இந்த பங்கோட வீழ்ச்சி என்ன காரணம்னா, ஆதித்யா பிர்லா ஃபேஷன் நிறுவனத்தின் பங்குகள் 9% வரை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. அதன் 52 வீக் லோவை இன்னைக்கு எட்டியிருக்கு. ஒரு Block Deal நடந்திருக்கு. சுமார் 289 கோடி மதிப்பிலான பங்குகள் இன்று மொத்தமா கை மாறி இருக்கு. இது இந்த நிறுவனத்தோட 3.5% பங்கு ஆகும். ஒரு பங்கோட விலை 66.4ன்னு ட்ரேட் ஆயிருக்கு. இது தற்போதைய சந்தை விலையை விட ரொம்ப குறைவான விலையாகும். ஒரு பெரிய நிறுவனம் தனது வசம் இருந்த அனைத்து பங்குகளையும் விற்றுவிட்டது. அதாவது கிளீன் அவுட் ட்ரேடுன்னு சொல்லுவாங்க. இந்த அதிரடி சரிவுக்கு முக்கிய காரணம் இதுதான்.
அது மட்டும் இல்லாம சமீபத்துல, அதாவது போன வருஷம்தான் இந்த நிறுவனம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது, அதாவது டீமர்ஜர் ஆனது. இந்த மாற்றத்திற்கு பிறகுதான் பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் அவங்களோட பங்கை சந்தையிலேருந்து ஒரு விதமா தயக்கத்தோட இருந்து வித்துட்டு வராங்க. இந்த 2026ஆம் ஆண்டுல மட்டும் இது வரைக்கும் இந்த பங்கோட மதிப்பு சுமார் 13% சரிவை சந்திச்சிருக்கு. ஸோ இன்னும் என்ன பண்ணணும்? ஆதித்யா பிர்லா ஃபேஷன் ரீட்டைலோட Q3 result வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு. பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் ஜனவரி 20 இன்னைக்கு புதியதாக ஒயர்ஸ் தயாரிக்கும் தொழில இறங்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த புதிய தொழில் அந்த நிறுவனத்தோட லைட்டிங் சொல்யூஷன் பிரிவில் கீழே செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய ஒயர்கள் தேவை அதிகரிச்சுட்டு வருவதனால தனது வணிகத்தை விரிவுபடுத்தவும் நீண்ட கால வளர்ச்சியை அடையவும் இந்த முடிவு எடுத்திருக்காங்க பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ். இந்த நியூஸ் வந்த உடனே இன்னைக்கு பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் 11% வரைக்கும் மேக்சிமமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 468 பர் ஷேர் வரைக்கும் போயிருக்கு. அடுத்த கட்டமா விரைவில் இந்த ஒயர்கள் சந்தையில விற்பனைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முதலீட்டாளர்களான நம்ம என்ன கவனிக்கணும்னா, பஜாஜ் நிறுவனம் ஏற்கனவே ஹோம் அப்ளைன்சஸ் துறையில ரொம்ப வலுவா இருக்காங்க. இப்போ ஒயர்கள் துறையிலும் இறங்குவதால் ஹேவல்ஸ் மற்றும் பாலிகேப் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு இது ஒரு போட்டியாக அமைய வாய்ப்புள்ளதாக தான் எதிர்பார்க்கப்படுது. இதுக்கிடையில Havells Q3 result கொடுத்திருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸ்ல பார்க்கலாம். Revenue from operation 14.2% increase ஆயிருக்கு. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் 6.4% இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. எபிடா 21.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA margin 60 basis point expand ஆயிருக்கு. பட் எஸ்டிமேஷனோட கம்மியாக தான் இருக்கு. 4 ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க இன்டரிம் டிவிடெண்டா. ஷேர் இன்னைக்கு 3.4% டவுன்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ரிசல்ட் மிக்ஸ்டா இருக்கு. எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, சில இது பீட் பண்ணியிருக்கு. Physics Wallah இன்னைக்கு பயங்கரமா சரிவடைஞ்சிருக்கு. சுமார் 7% வரைக்கும் சரிவடைஞ்சிருக்கு. 112 பர் ஷேர் வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கு. கடந்த 3 நாள்ல மட்டும் பாத்தீங்கன்னா பங்கு 14% வரைக்கும் குறைஞ்சிருக்கு. நியர் டு ஐபிஓ பிரைஸ் கிட்ட வந்திருக்கு. அவங்களோட IPO price 109 per share. இன்னைக்கு 112 வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. என்ன மெயின் ரீசன்? முதலீட்டாளர்கள் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஜுகேஷன் டெக்னாலஜி துறையில ஒரு மந்த நிலை காணப்படுது. அதனாலதான் இந்த பங்கின் மீது இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
தொழில்நுட்ப ரீதியான அழுத்தமும் வந்திருக்கு. அதாவது 5 நாள், 10 நாள், 20 நாள் மூவிங் ஆவரேஜஸ் கீழே இந்த பங்கு சென்றிருக்கு. அதனால ஒரு விற்பனையில செல்லிங் ப்ரெஷர் அதிகரிச்சிருக்கு. மார்க்கெட் கேபிட்டலையும் இழந்திருக்காங்க. 46,000 கோடியில இருந்த அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் இப்போ 32,257 கோடியா சரிஞ்சிருக்கு. இப்போதைக்கு இந்த பங்கு ஒரு ஓவர் சோல்டு நிலையில தான் நெருங்கிட்டு இருக்கு. 109ன்ற ஐபிஓ விலையின் ஆதரவு, அதாவது சப்போர்ட்டு அங்க கிடைக்குமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.